அங்கே வந்து யூரோப்பியனுடைய வரலாறில் வந்து கிறிஸ்துவ வரலாறில் என்ன இருக்குன்னாக்கா,
ம். ம்.
சாலமன் டேவிட்ன்றது ரொம்ப ஃபேமஸ்.
ம். ஓகே.
இந்த சாலமன் டேவிட் தான் SivanMurugan.
ஓகே, டேவிட் தான் Sivan, சாலமன் தான் Murugan.
Murugan அப்படின்றத நாம் வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கிறது.
ம். ம்.
இது வந்து ஒரு நம்முடைய வரலாற்று பெருமையை எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு ஆதாரமாக இருக்கும் நமக்கு.
ம். ம்.
இப்போது விக்டர் மாச விக்டர்ன்றவர் ஒரு பெரிய
மாசே விக்டர். ம்.
அது மாசே விக்டர் வந்து ஒரு பெரிய ஆய்வாளர், மொழி ஆய்வாளர்.
ம். ம். ஆமாம்.
மொழி ஆய்வாளர் மட்டும் இல்லை, அவர் ஆன்மீக ரீதியாகவும் ரிலீஜியஸாகவும் நிறைய பண்ணியிருக்கார்.
ரிலீஜியஸாக நிறையா ரிசர்ச்.
100க்கும் மேற்பட்ட புத்தகம் எழுதியிருக்காரு.
ம்.
கரண்ட்லேயே இருக்கார் அவர்.
ம்.
அவர் என்ன சொல்கிறார் தெரியும்? அவர் கிறிஸ்டின். அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்து கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய
ம். ம்.
இவர் இருக்கார் இல்லையா, சாலமன் இருக்கார் இல்லையா, அவர் தான் முருகர்,
ம். ம்.
டேவிட் தான் வந்து Sivan.
ம்.
அது எப்படி சொல்கிறாருன்னா,
ம்.
கடல் வணிகர், கடவுள் பூரா சுற்றி உலகத்தை கப்பல் மூலியமாக சுற்றி வந்தவர் சாலமன்.
ம்.
முருகர் எப்படி கப்பல் மூலியமாக உலகத்தை பூரா சுற்றி வந்தாரோ அதே மாதிரி சாலமன் சுற்றி வந்திருக்காரு.
ம். ம்.
அந்த கோயில் இருக்குல்லையா நம்ம ஊரில், Saluvankuppam,
மகாபலிபுரம் கிட்ட
மகாபலிபுரம் பக்கத்தில் இப்போ கோயிலில் வந்து சாலமன் குப்பம், அந்த சாலமன் குப்பம் சாலமன் குப்பம்ன்றார் அவர்.
Saluvankuppam. ம்.
அதனால தான் Murugan கோயிலாக இருக்குது அப்படின்றார் அவர்.
கல்லில் வேல் இருக்குது. ம்.
கல்லில் வேல் இருக்குது.
ம்.
அப்போ ஒரு ஆதாரத்தோட ஒரு பெரிய ஆய்வாளர் சொல்கிறாரு, அதுவும் கிறிஸ்துவர் அவர்.
ம்.
அதை நாம் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டிய இருக்குது.
ம்.
அப்போ அவங்க டேவிட் ரொம்ப பெரிய ஆளாக நினைக்கிறாங்க.
ம்.
எங்கள் கிறிஸ்துவ மதத்தில்
ஆமாம், ஜூஸ்க்கு வந்து ஸ்டார் ஆஃப் ம்.
யூதர்களுக்கு வந்து ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம், டேவிட்டும் சாலமனும்.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது அவங்க என்னன்னாக்கா, அந்த ஸ்டார் ஆஃப் டேவிட், இந்த ஸ்டார்னு ஒன்று இருக்கு இல்லையா,
ம். ஆமாம்.
அந்த ஸ்டாரை வந்து அந்த 6 கோணம் உள்ள ஸ்டார், இது டேவிட் தான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார்.
6 6 ஃபேஸ். ம்.
அதை அதுக்கப்புறம் வந்து அவர் சாலமன் பயன்படுத்தினாருன்றார் அவர்.
ம். ம்.
ஸ்டார் ஆஃப் டேவிட்னு வைக்கிறாங்க.
ம்.
இந்த ஸ்டார் ஆஃப் டேவிட்ன்ற அந்த ஸ்டாரை தான் வந்து அவங்க கொடிக்கு பயன்படுத்துகிறாங்க இப்போ வரைக்கும்.
ஆமாம்.
யூதர்களுடைய இஸ்ரேலுடைய இந்த கட்சி இருக்கு இல்லையா இப்போ,
கொடி. கொடி. ம்.
அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. யூதர்களுடைய கட்சி இஸ்ரேல் கட்சி, என்ன கட்சி கொடியில்
இல்லை, அந்த கொடியில் மதம் வந்து ஜுடாயிசம். ம்.
ஜூடாயிசத்தில் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த 6 கோணம் இருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, ஸ்டார் இருக்கு இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஊரில் Murugan வந்து பயன்படுத்துகிறார்.
ம். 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 ஒத்து போகுது. இங்கே முருகருக்கு இருக்குது. ம்.
அது எந்த ஊரில் இருக்குன்னா, இங்கே சாமி மலையில் Murugan கோயிலில் இருக்கிற வேல்லையும் சரி கோயில்லையும் சரி அந்த இது இருக்குது.
ம். ம். ம்.
எது?
ஆறுமுகம், 6 face Star.
6 space. இந்த 6 ஸ்பேஸ் வந்து Murugan உக்கு உண்டானது ஒரு இது.
ம்.
ஏன்னா அவர் 6 முகம், 6 நட்சத்திரங்கள், அருமீன், அதாவது ஸ்டார், 6 ஸ்டார்கள் வந்து ஒன்றா இருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் அவர் பிறந்தார்.
ம். ம். ம்.
அதனால் அவருக்கு வந்து அருகோணன் இல்லை ஆறுமுகம் அப்படின்லாம் பேர் வச்சு கொண்டு வந்தாங்க.
ம். ஆறுமுகன், ஆறுமுகன். ம்.
அதனால் அந்த ஸ்டார் வந்து Murugan உக்கு உரியதுன்னு நாம் இங்கே வச்சுருக்கிறோம், நம்ம ஊரில் இருக்குது.
ம். இது அங்கே டேவிடுக்கு சாலமனுக்கும் ஒத்து போகுது.
இப்போ சாலமனுக்கு ஒத்தும்போது அப்போது இந்த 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 சின்னம் தான் ரொம்ப பெரிய ஒத்துமையை கொடுக்குது நமக்கு.
ம். ம்.
அவங்களும் அப்போது யூதர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருக்குது.
ம்.
ஒன்று இங்கிருந்து யூதர்கள் போயிருக்கலாம்.
ம்.
அந்த யூதர்களுக்கு யான்னு ஒன்று இருக்குது. அதை நீ சொன்னீங்கன்னு சொல்லு.
ம். ஆமாம், யூதர்ன்ற வார்த்தையில் யா இருக்குது. இப்போ ரோமன் அவங்க பார்த்திங்கன்னா யவனர்னு யா இருக்குது.
ம்
இப்போ வந்து அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் யாழிதின்னு ஒரு ரிலீஜன் இருக்குது.
ம்
அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடவுளாக யாரை நினைக்கிறாங்கன்னா ஒரு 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 பீகாக் வாரியர் அவன் தான் தன்னுடைய கடவுள் அப்படின்ற மாதிரி அந்த யழிதி ரிலீஜனில் நினைக்கிறாங்க.
ஆமாம் நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்னீங்க அந்த குர்திஸ்தான் பக்கத்தில் அது நினைக்கிறாங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணம்னு சொல்கிறோம், யயாதின்னு இருக்குது.
யயாதின்றோம்.
ஸோ இந்த யா இருக்கு இல்லைங்களா, இந்த யூதர் இந்த மாதிரி இந்த யான்ற மொழி ஒற்றுமையும் வந்து இது வந்து இங்கே இருக்குது. இதுதான் அந்த தேவநேய பாவாணர் வந்து நிறைய தமிழ்லேருந்து வேர்ச்சொற்கள் வந்து அந்த இடத்துல போயிருக்கு.
சரி.
அந்த எந்த காலகட்டத்தில் போயிருக்குன்னா இப்போ இந்த SivanMurugan காலகட்டத்தில் தான் அந்த இடத்துல வந்து
அந்த தேவநாய பாவாணர் வந்து மிகப்பெரிய ஒரு மொழி அறிஞர்.
ம்.
அவர் வந்து பல உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 100 மொழியை வந்து படிச்சிருக்காரு.
ம்.
அதில் வந்து அவர் வந்து ஒப்பிட்டும் வந்து தமிழுக்கும் அதுக்குள்ள தொடர்பையும் பார்த்துருக்காரு.
ஒப்பீடு. ம். ம்.
அப்படி பார்க்கும்போது இலக்கண ஒற்றுமை, வேர்ச்சொல்கள் நிறைய, இங்கிருந்து ஒரு சொல் எப்படி அங்கெல்லாம் போயிருக்குன்னு பார்க்கும்பொழுது அப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து Tamil வந்து யூரோப்ப பகுதியில் இல்லை உலகத்தினுடைய பல பகுதியில் வந்து Tamil அரசர்கள் அரசியல் வந்து டாமினேஷன் வந்திருக்கு, கடல் வணிக தொடர்பு வந்திருக்கு, ஆன்மீகம் கலந்திருக்கு, மொழி கலந்திருக்கு.
ம். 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 கலந்திருக்கு. ம். ஆன்மீகம் கலந்திருக்கு, மொழி கலந்திருக்கு, இனமாகவும் கலந்திருக்காங்க.
அப்போ என்னென்னா இல்லைனாக்கா அந்த அவ்வளோ வேர்ச்சொற்கள் வந்து இங்கிருந்து அங்கே போகாது.
ம். ம். ம்.
அதுக்கு அப்புறம் உதாரணம் சொல்கிறார், அரிசி அவன் ரைஸுன்னு சொல்கிறாங்க இல்லையா,
ம். ம். ஆமாம். ம். கப்பல் இப்போ நாவாயின்ற நேவின்னு சொல்கிறாங்க, நேவின்னு போயிருக்கு.
நாவா வந்து நேவின்னு போயிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சொற்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து
ம். அதுவும் இந்த கடல் மூலியமாக போனதுனால கடல் சொற்கள்லாம் அப்படியே ரிட்டைன் ஆயிருக்கு.
அப்படியே ரிட்டைன் ஆயிருக்கு.
ம்.
இதையெல்லாம் அவர் அழகாக எடுத்து சொல்கிறார். அவர்
ம்.
இப்போ ஒரிசா பாலு கூட பார்த்தீங்கன்னா
இப்போ ஒரிசா பாலுன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷிப்பில் வந்து வேலை செய்தார். எங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய
ம்.
என்ன சொல்கிறது, கடல்சார் ஆராய்ச்சி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பெரிய போஸ்டில் இருந்தார்.
நேவிகேஷன். ஆமாம்.
நம்ம நண்பர் அவர்
ஆமாம், இறந்துட்டார்.
இறந்துட்டார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 120-30 கடை இது இருக்கு இல்லையா, நம்ம
ம். நாடுகள். ம்.
ஆர்பார்க்கில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார்.
ம்.
பல ஊருக்கு அவரே நேராக போயிருக்கிறார்.
ம்.
அப்போ அந்த ஆர்பார்களில் இருக்கக்கூடிய சொற்கள் இருக்குல்ல, அது பூரா தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ நம்ம கடல் வணிகம் எப்படி உலகத்தில் நம்பர் 1 இருந்திருக்குன்றதும், அது மூலிமா மொழி எப்படி வந்து வளர்ந்துருக்குதுன்றதும், நம்ம பண்பாடு எப்படி வெளியூருக்கெல்லாம் போயிருக்குதுன்றதும் மிக அழகாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்.
ம். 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 தமிழர்கள் கடலோடிகள் அப்படின்ற மாதிரி.
கடலோடிகள் என்பதும் முன்னோடி, உலகத்துக்கு முன்னோடி என்பதும் அவர் வந்து ரொம்ப பண்ணார்.
ம். முன்னோடி. ம். ம்.
இதையெல்லாம் வச்சு தான் பார்க்கும்பொழுது இதனுடைய துவக்கம் வந்து Murugan ஆக இருக்குது.
ம். அப்போ நீங்கள் சொன்ன அந்த முருகர் ஒரு கோயில் கட்டுறாருன்றது தான் இப்போ அவங்க வந்து இந்த ஆப்ரஹாமிக் ரிலீஜனில் சாலமன் ஒரு கோயில் கட்டினார் இல்லையா? நீங்கள் இப்போ முருகர் ஒரு கோயில் கட்ட சொல்லிட்டு.
அதான் இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவன் வந்து டேவிட் வந்து
ம். ம். ம்.
யூதர்களை வந்து அரேபியர்கள்ட்ட இருந்து மீட்டு
ஆமாம்.
ஒரு காலகட்டத்தில்
இவருடைய முன்னோர் மோசஸ் மீட்டு கொண்டு வராரு அப்படின்னு இருக்கு.
அதில் முன்னாள் மோசஸ் இதை மீட்டு கொண்டு வராருன்னு இருக்கு.
நீங்கள் ஆ. ம்.
அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறாரு அவர்.
ம்.
என்ன கொடுக்குறாருன்னா, அந்த இடத்த யூதர்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறது தான் இஸ்ரேல்
ம். சரி, உருவாக்குறார் முதல்ல.
உருவாக்குறார். ஒரு இடத்த கொடுத்து ஒரு ஊரை உருவாக்கிட்டு போகிறார்.
ம். ம்.
அந்த ஊருக்கு நடுவில் வந்து கோயில் கட்டுற வேலையை வந்து இவர் பார்க்குறார்.
ம்.
யார்?
அதாவது அவங்க சாலமன்றாங்க, நம்ம முருகர் பார்க்க.
முருகர் பார்க்குறார்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த செய்திருக்கிற அந்த சாதனை இருக்கு இல்லையா, அது வந்து பர்டிகுலராக யூதர்கள் அதை நன்றியோட அந்த சின்னத்தையும் அவங்களையும் வந்து இது பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ யூதர்களையே வந்து இந்தியாவிலேருந்து போன, தென்னிந்தியாவிலேருந்து போன ஒரு குரூப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 அப்போ அந்த DavidSolomon தான் இங்கே SivanMurugan அப்படின்றது. ம்.
டேவித் அப்படின்போது தேவன்றது வருது இல்லையா, டேவிட்ன்றதுல சோலமான், சுலைமான் வரலாம், சேரமான் வரலாம், சாலமன்றது வரலாம்,
ம். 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 ம்.
சாலக்குடின்னு வருது. அப்படி இப்படி இந்த தொடர்பு வந்து ஒரு நியாயப்படுத்த வேண்டியது, ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு இடம்.
ம்.
இந்த மாஸ்டர் விக்டர் சொல்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு வந்து ஒத்துப்போகுது.
ம்.
ம்.
இப்போது இதை தாண்டி Murugan என்ன பண்ணுறாருன்னா, கடல் தொடர்புகளை உருவாக்கி பிஸ்னஸை கரெக்ட் பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
ஒரு பக்கம் வந்து லிங்க வழிபாடு எல்லா இடத்துலையும் வச்சுட்டு போயிருக்காரு.
ஆன்மீகம், லிங்கத்தை இது பண்ணிக்கிட்டே வச்சுட்டு போகிறாரு.
அரேபியாவில் வச்சுருக்கிறாரு, எகிப்தில் வச்சுருக்கிறாரு, இஸ்ரேலில் வச்சுருக்கிறாரு, எங்கெங்கெல்லாம் போய்க்கிறாரோ அங்கெல்லாம் லிங்க வழிபாடு வச்சுருக்கிறாரு.
ம். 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 வைக்கிறாரு. அப்புறம் நகரத்தெல்லாம் உருவாக்கி பொலிட்டிக்கலாகவும் வந்து என்ன பண்ணுறாரு?
எனக்கு என்னமோ அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, மெக்கா மெதினாவில் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சின்ன இது காபா ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா சென்டரில், அதெல்லாம் கூட அவங்க அந்த காலத்தில் வச்சிருந்தா தான் கூட இருக்கலாம்.
ம். சென்ட்ரல் ஸ்கொயராக. ம். ம்.
அரேபியா அரன்னாக்கா Sivan, அரனுடைய நாடு தான் வந்து அரேபியா.
ம். ம். ப்ளஸ் முஸ்லீம்ஸ்க்கு அந்த பிறை வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
அப்புறம்
இந்த பிறை தத்துவம் தான் அங்கே.
பிறை தத்துவம் தான் அவங்களுக்கு, அது வந்து Sivan உடையது.
ம்.
பிறை தத்துவன்றது நமக்கே தெரியும் இல்லையா?
ஆமாம்.
மதி இறை, மதுரையே என்ன மதி இறை, அதாவது மதியை இரையாக கொண்ட Sivan.
ம். ம். ம்.
அப்போது அந்த அரன்னாக்கா Sivan, அரேபியா
அந்த வெயிலான நாடுகளுக்கு இவர் அந்த பிறை தத்துவத்தை இல்லையா, கூழுமையான சந்திர தத்துவம்.
பிறை தத்துவத்தை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அது இருந்திருக்கு, அதை அவங்க பின்பற்றிருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குனாக்கா,
ம். ம்.
இயேசுநாதருடைய கிறிஸ்துவ உருவாக்கின கிறிஸ்துவத்துக்கும் நபிகள் உருவாக்கின இதுக்கு ரெண்டுக்குமே வந்து இந்த தொடர்பு, டேவிட்டுக்கும் சாலமனுக்கும் உள்ள தொடர்பு இருக்குது.
ம். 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 ம்.
அந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான் இயேசுநாதரும் இவங்களும்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க.
ம். ஆமாம், அது மூணு எல்லாமே ஆப்ரஹாமிக் ரிலீஜியன்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆபிரகாம்,
ஆப்ரஹாம், அப்புறம் பின்னாடி மோசஸ், தாவிட்டு, சாலமன், இதுலேருந்து வந்ததில் தான் அப்புறம் இயேசுநாதர், அப்புறம் ஒரு 500 வருஷம் கழித்து ப்ராஃபட் முகமது அப்படின்னு போவோம்.
மோசஸ், டேவிட், முகமது அப்படி வருதுன்று ஒரு ஆராய்ச்சி வருது.
ம். ம். ம்.
அப்போது இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது பாருங்கள்.
ம்.
அப்போ வந்து Murugan உடைய அந்த சுற்றுப்பயணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி பொருளாதார, அரசியல், ஆன்மீக சம்மந்தப்பட்ட
ம். ம். அப்போது பீக்காக இந்தியா இருந்ததுனால வேர்ல்டில் இவங்க ரெண்டு பேர் ரொம்ப ஃபேமஸாக வந்து தெரிகிறாங்க.
தெரிகிறார்.
ம்.
அப்புறம் இதை தாண்டி இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஈரோப்பாவுக்கு போகிறார்.
ம்.
உள்ளே போய் ஜெர்மனிக்கு போகிறார். அவருடைய நோக்கம், ஜெர்மனிக்கு போனது நோக்கம் என்னன்னாக்கா, இந்தியாவில் வந்து 40 ஆண்டுகள் போராடி இருக்கார் ஆரியர்களை எதிர்த்து.
ம். ம்.
அந்த ஆரியர்களுக்கு டஃப்பாக ஃபைட் கொடுத்துருக்காங்க.
ம்.
தான் குடும்பத்திலேருந்தே பிரித்து Vinayagar ஐ வந்து தூக்கி அடிச்சிருக்காங்க. இந்த எதிர்த்து போரிட்டவருக்கு தான் தெரியும் எதிரியுடைய பலம் என்னன்னு.
ம். ம்.
இப்படி ஒரு பலம் எப்படி வந்தது இந்த ஆரியர்களுக்கு?
ம்.
சிறுபான்மையராக இருக்கிற ஆரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் எப்படி வந்தது?
ம். ம்.
Vinayagar ஐ நமக்கு எதிராக திருப்பி விட்டு கடுமையாக்கி ஏன் Sivan ஐ வந்து ஓரங்கட்டி வடநந்தியா பூரா வந்து அவங்க ஆட்சி பண்ணுறாங்கன்னாக்கா, திருமாலையும் ஓரங்கட்டி உள்ளூர் காரியம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏது பலம், அவங்களுடைய பூர்வீகம் என்ன, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்கள்ல.
ம். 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 கண்டிப்பா.
தன் பலம் என்ன, எதிரி பலம் என்னன்னு தெரியணும்ல. அதுக்காகவே என்ன பண்ணுறாரு, யூரோப் பக்கம் போய் ஜெர்மன் பக்கத்தில் போய் ஆராய்ச்சி பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா அங்கே ஆரியர்கள் அங்கே தான் இருக்காங்க.
அங்கே ஆரியர்கள் அங்கே தான் பூர்வீகன்னும் போது அப்போ தான் நினைக்கிறாரு, ஓஹோ இங்கே யூரோப்பில் ஒரு பெரிய நாகரிகம் இருக்குது, அது வந்து புறநாகரிகம், இந்தியாவோட புறநாகரிகத்தில் அவங்க பெருசாக இருந்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
கட்டடம், போர் கலை அதில் வந்து நிறைய இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் வந்து அகநாகரிகத்தில் பெருசாக இருந்திருக்கிறோம்.
ம்.
அவள் புறநாகரிகத்தில் அவன் பெருசாக இருந்ததுனால்தான் அந்த வாரெலாம் அவங்க வந்து சமாளிக்க முடிஞ்சது.
ம். ம்.
நீண்ட நாள் நம்ம அவங்ககிட்ட போராட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது.
ம்.
இந்தியாவே வந்து கைப்பற்றி ரொம்ப நாள் அவங்கள ஆரிய வருத்தம்னு ஒன்று ஆள முடிஞ்சது.
ம். ம்.
அதனால் இந்தியா தான் தென்னிந்தியாவை விட இந்தியாவை விட புறநாகரிகத்தில், அதாவது ஐரோப்பா பெருசு, அதை பர்டிகுலர் ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் பெருசாக இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ஐரோப்பா. ம்.
அதனால தான் ஆரியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டாமினேட் பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜெர்மனை போய் கைப்பற்றார்.
ம். பிரம்மாவோட மூலத்தை கண்டுபிடிக்க போகிறார்.
கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாருன்னா, எந்த Bhrama நம்ம ஊரில் வந்து நம்ம தலையில் கொட்டினாரோ இல்லையா, நம்மளை கோமணத்தோடு அனுப்பிச்சாரோ அந்த ஊர்லேயே போய் நம்ம ஜெயிச்சுன்னு இருக்கட்டும்னு ஒரு சேலஞ்சு உள்ள ஒரு Murugan அந்த ஊருக்கு போய் பேர் வைக்கிறார்.
ம். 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 ம்.
அது வந்து ஜெர்மன். இந்த மண்ணுன்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, சேரமான், சேரமானாக இருக்கலாம், சோலைமானாக இருக்கலாம் இல்லையா.
ம். ம். ம்.
ஆக வந்து Murugan உடைய ஏதோ ஒரு பேரை வச்சு அந்த ஜெர்மனை கூப்பிட்டுருக்கார் அவர்.
ம். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் இந்த வேர்ல்டு வார் 1 2 பார்த்தீங்கன்னா, 1ல் வந்து ஆரியன் ஹிட்லர் கை ஓங்கி இருந்தது.
ம்
ஆனால் அதே வந்து 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து இல்லையா, இப்போ நம்ம சொன்னோம் யூதர் தொடர்பு இருக்குது முருகருக்கு. ஜூஸ் வந்து பல நாடுகளையெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு இதே ஹிட்லரை வந்து ஆரியனை காலி பண்ணுறாங்க இல்லைங்களா.
ம்
அதாவது வேர்ல்டு வார் 1ல் அவன் இவனை காலி பண்ணுறான்.
அதான்
2ல் பார்த்தீங்கன்னா ஆரியனை வந்து ஜூஸ் வந்து காலி பண்ணுறாங்க அப்படின்றது இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
காலி பண்ணுறது.
இப்போ இது முருகர் விஷயத்து
அது history ரிப்பீட்ஸ் மாதிரி தான் அது.
அந்த மாதிரி தான் நடந்தது.
அதனால் அவர் போய் ஜெர்மனை தொட்டு பேரையும் மாற்றி வச்சு அந்த ஜெர்மன் போகிற அப்படியே சுற்றி வர.
ம். ம்.
இப்போ அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா, எந்த பிராமணர்கள் நம்மளை வந்து ஆரியர்கள் நம்மளை டாமினேட் பண்ணி நம்மளை கோமணத்தோடு தொட்டினாங்களோ
ம். கிரியேஷன் எங்களுக்கு தான் வரும் நாங்கள் இல்லை.
அவங்க ஊரில் போய் நாம் தொட்டு அந்த பேரையும் மாற்றி வச்சு நாம் அவங்க நம்மளை வந்து வணங்க வச்சிட்டோம் அப்படின்னு திருப்தியோடு அவர் ரவுண்டப் பண்ணுறாரு.
ம். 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 இப்போ இதை பின்பற்றி தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் முல்லர் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வட இந்திய லாங்குவேஜஸ்லாம் வந்து ஒரு இந்தோ ஆரியன் சமஸ்கிருதத்துக்கு ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ இதை முதல்ல ஆராய்ச்சி பண்ணாமல் இது
அவங்க புதுப்பிக்கிறாங்க. அவங்க Bhrama என்ன செய்தாரோ அந்த வேலையை இப்போ செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க
சரி ஆரம்பிச்சிடும்.
Bhrama என்ன செஞ்சார், இண்டோ ஆரியனுடைய லாங்குவேஜை தான் வந்து ஆக்கியா சமஸ்கிருதத்துக்கு கொண்டு வந்து உள்ள வர்றாரு.
ம். ம். ம்.
அதை புதுப்பிக்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க.
இதை தான் முருகர் அப்போவே போய் கண்டுபிடிச்சிருக்கிறார். சரி, யார் பிரம்மாவுடைய மூலம் என்ன இல்லையா, எங்கே இந்த சமஸ்கிருதம் வரும்?
கண்டுபிடிச்சி என்ன இண்டோ ஆரியன்னா யார், ஆரியர் எங்கேருந்து வந்தாங்க, பெருமானுடைய மூலம் என்ன அப்படின்னு பார்த்து அவங்களுடைய பலத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய சில அறிஞர்களையும் கொண்டு வந்திருக்காருங்க.
ம். ம். ம்.
ரோம ரிஷின்னு ஒருத்தர் கொண்டு வராரு.
ம்.
அதே மாதிரி யூரோப்பாலேருந்து சில நிறைய அறிஞர்களும் அவங்க கண்டுபிடிப்புகளையும் கொண்டு வராருங்க.
ம்.
அதுதான் பெரிய விஷயம்.
ம்.
யூரோப்பானுடைய கண்டுபிடிப்புகள் நிறைய இங்கே கொண்டு வராரு.
ம்.
அது என்னவா இருக்கலாம்னு சொன்னாக்கா, அந்த கண்டுபிடிப்புகள் என்னென்னவா இருக்கலாம்னாக்கா,
ம். ம். அட்வான்ஸ்டு இரிகேஷன் எல்லாம் கொண்டு வராங்க. அதை ஏற்கனவே இப்போ இங்கே
இரிகேஷன் இருக்கலாம். அதே மாதிரி
ம்.
பொலிட்டிக்கல் வெப்பன்ஸு அது இது எல்லாமே அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்கு.
ம். இந்த சேரியட்ஸு, ம், குதிரைகள், இந்த வார்க்கு அந்த டிஃபென்ஸ் ஐட்டத்தெலாம் அப்டேட் பண்ணிக்கிட்டு வர.
சேரியட்ஸு, அது குதிரைகள்லாம் அங்கேருந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாரு வாருக்கு உண்டான. ஆமாம், இப்போ அப்போவே வந்து பிரம்மா என்ன பண்ணார்னா, 7 குதிரை போட்டுனது
ம். ரதம்.
தரதம் பண்ணார். அப்போவே இவங்களாம் ஷாக் ஆகியிருக்காங்க.
ம்.
என்னடா நாம் ஏதோ ஒரு யானையை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கிறோம், இவனு 7 குதிரையை பூட்டி ஒரே சேரில் பண்ணுறான்னா அவன் என்னென்னா, அங்கெல்லாம் அவனுக்கு அந்த சேரியட்லாம் அந்த காலத்தில் அந்த குதிரைன்றது யூரோப்பாக்காரனுக்கு ஒரு பெரிய ஒரு
ம். ம். ஹார்ஸ் பவர் இன்றைக்கி வரைக்கும் அவன் மாற்றாமல் வச்சுருக்கான்.
மாசம் வச்சுருக்கிறானே.
இன்ஜின்லாம் வந்துட்டா கூட இந்த ஹார்ஸ் பவர்னு தான் பேர் வச்சுருக்கான்.
அதான். அப்போ அவன் ஒரு அட்வான்ஸாக புறநாகரிகத்தில் இருக்காருன்னா அந்த புறநாகரிகத்தினுடைய அட்வான்ஸ்மெண்ட் அத்தனையும் அப்படியே தூக்கிட்டு வர்றாரு.
ம். ம்.
தூக்கிட்டு அப்படியே வந்து கடைசியில் என்ன பண்ணார்னா, வள்ளியை வந்து இங்கே இறக்கி விடுறாரு.
ம்.
எங்கே சிந்துல விட்டுட்டு.
இந்த நம்பர்ஸ்லாம் கூட சொல்லுவாங்க. இப்போ அரேபியாவில் நம்பர் சிஸ்டம்லாம் வந்தது இல்லையா? இப்போ நம்ம ஊரில் தான் அந்த பூஜ்ஜியம்ன்ற ஒரு நம்பர்.
ஆமாம்,
ம். இல்லைங்களா? அப்போ மேத்தமெட்டிக்ஸையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோமன் நியூமரல்ஸு, அரேபியன் மேத்தமெட்டிக்ஸு இல்லைங்களா? இந்த மாதிரி இதில் கூட அப்டேட் பண்ணிக்கிட்டு வராங்க.
வரார்.
ம்.
அப்போ வந்து என்ன தெரியுது அவருக்கு,
ம்.
நம்ம ஊர் பலம் என்ன, வெளிநாட்டு பலம் என்ன, எதை கொடுக்கணும் எதை எடுத்துக்கணும், எதை கொடுத்து வாங்கணும்.
ம். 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 ஏற்றுமதி, இறக்குமதி. ம்.
சும்மா நாம் தான் பெரிய ஆள் உலகத்துலேயே நம்மளே பீத்திக்கு ஒன்றும் பலன் இல்லை இல்லையா?
ம்.
அதான் எதிரி தான் பலமானவன் சொல்லி நாம் வந்து இன்ஃபீரியாரிட்டி வரவும் அவசியம் இல்லை, கிவ் அண்ட் டேக் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே வரார்.
ம். ம். பேலன்ஸ் பண்ணுறது. ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குளோபல் அரசியலில் மேலே போகிறவனுக்கு கிவ் அண்ட் டேக் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ஸோ இந்த இதில் தான் வந்து வெஸ்ட்டு ஃபுல்லாக ஒரு இது போயிட்டு வரார் இல்லைங்களா? ஆப்பிரிக்கா கண்டம், ஐரோப்பிய கண்டம், இந்த மத்திய ஏசிய கண்டம்.
மொத்தத்தையும் வந்து ஷிப்பில் வந்து இணைச்சிடுறாரு எல்லாத்தையும்.
ம்.
இந்தியாவுடைய ஷிப்பு வணிகத்தில் இணைச்சிடுறாரு.
ம்.
ஏன்னா எனக்கு அது வரைக்கும் வந்து இந்தியாவுக்குள்ளே யாரும் எதிர்த்து போராட முடியாது இவங்களால். என்ன காரணம், அவர் இந்தியா தொடர்புலேயே தான் இருக்கிறார்.
ம். ம்.
யூரோப்பில் இருந்தாலும் அந்த வணிகம், கப்பல், அங்கே இருக்கிற சரக்குகளை இங்கே அனுப்புறது, இங்கேருந்து அங்கேருந்து அனுப்புறது, இந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து அவருக்கு இந்தியாவில் தொடர்புலேயே இருக்கிறார் கம்மி.
ம். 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 கம்யூனிகேஷன் இருந்தது.
அதனால் இந்தியாவில் யாரும் வாலாட்ட முடியல.
ம்.
எங்கே சிக்கல் வந்ததுன்னா,
இல்லை, இது இப்போ நீங்கள் வெஸ்ட்டுலேருந்து அதுக்கப்புறம் ஈஸ்ட்டு போனாருன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ ஒரு சில்க் ரூட் வழியாக இப்போ வந்து பெருமாளுடைய பூர்வீகத்தை பார்த்துட்டாரு, பிரம்மாவுடைய பூர்வீகத்தையும் போயிட்டு அங்கே என்னென்ன ஆராய்ச்சி பண்ணிட்டாரு,
ம் அதான் Perumal ுடைய பூர்வீகம், அதாவது எகிப்து கீழே இருக்கிற எத்தியோப்பியா, அதை பார்த்துட்டாரு.
ஆப்பிரிக்கா அதெல்லாம் பார்த்துட்டாரு. ம்.
அப்புறம் பிரம்மானுடைய பூர்வீகத்தை பார்க்கணும்னு நினச்சி போய் ஜெர்மன்லாம் பார்த்துட்டாரு.
பார்த்துட்டாரு.
அப்போ இது இவருக்கு தான் பூர்வீகம் பார்க்கணும். அப்பா
ம். நாகர்கள்லாம் எங்கேருந்து வந்து?
நாகரிகம் எங்கே இருக்காங்க, இவர் எப்படி இந்த 3 பேரில் ஒரு ஆளாக இருந்து பெரிய லெவலுக்கு இங்கே போராடுறாரு, அதுக்கு ஏது இவருக்கு பலம் இல்லையா?
ம். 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 ம்.
அப்போ அந்த வரலாறு நமக்கு தெரியணும்ல. அது இமயமலை குறுக்கு இருந்தனால Sivan மூலியமாக தான் தெரிஞ்சிக்க முடிஞ்சதை வழி அவங்களோட நேரடியாக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
அதனால் அந்த சில்க் ரூட்டு ஒன்று இருந்தது. அப்போ அவருக்கு தெரியுது ஏதோ சைனா நாகரிகம் ஒன்று பெருசாக இருக்குது, அதனால தான் அந்த சில்க் ரூட்டு வழியாக எகிப்து வரைக்கும் போகிறாங்க, யூரோப்பு வரைக்கும் வணிகம் போகுது.
ம். ம். யூரோப்பு, ஆமாம், ரோம் வரைக்கும் போகுது.
அதை தெரிஞ்சுக்கிட்டார் அவர்.
ம்.
ஆக அது நமக்கு தெரியாத ஒரு பெரிய பெரிய நாகரிகம் இருக்குது.
ம். அந்த மலைக்கு பின்னாடி ஒரு பெரிய ம்.
அதனுடைய எசன்ஸ் தான் அந்த Sivan மூலியமாக நமக்கு கிடைச்சிது.
ம்.
அதனால் முழுசாக போய் அதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்ட்டு சில்க் ரூட் வழியாக கிராஸ் பண்ணி அவர் மட்டும் போகிறாரு.
ம். ம்.
இங்கே வந்து யார் அனுப்பிடுறாருன்னா வள்ளியை மனைவி வந்து கொண்டு வந்து சிந்தில் விட்டுட்டு போயிடுறாரு.
ம். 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 ம்.
இது வரைக்கும் இந்தியாவில் எந்த குழப்பமும் இல்லை.
ஸோ அவர் வந்து ஈஸ்டை நோக்கி அப்படியே திபெத், மங்கோலியா, சைனா இதுக்கெல்லாம் ஒரு புறப்படுறார்.
சைனா புறப்படுறாரு.
நம்ம இது வரைக்கும் என்னென்னா Murugan வந்து எப்படி இந்த வெஸ்ட்டில் எல்லாத்தையும் பார்த்தோன்னு பார்த்தோம். இப்போ ஈஸ்ட்டுக்கு போகிறாரு. அதுக்குள்ளே இங்கே என்ன நடந்தது இந்தியாவில், அவர் வெளியில் இருந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்குள்ளே என்ன இவங்க எப்படி ரூல் பண்ணாங்களா இல்லை ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டதா அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
ம் சரி, ஓகே.